பாலிசிஸ்டிக் ஓவரி பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். PCOS, PCOD இருக்கிற பெண்களுக்கு பெரும்பாலும் அதிக அளவு ஆண்ட்ரோஜன்ஸ் சுரக்கும். இவை வந்து பார்த்திங்கன்னா ஆண் ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து இந்த ஹார்மோன்ஸ் வந்து ஆண்களுக்கு தான் அதிகமாக சுரக்கும். ஆனால் PCOS இருக்கிற பெண்களுக்கு இந்த ஹார்மோன்ஸ் ஜாஸ்தி சுரக்கும். பெண்களோட கருப்பையில் பல சிறிய நீர்க்கட்டிகள் தோன்றும். இதனால் ஒழுங்கற்ற மாதவிடாய் இல்லைனா மாதவிடாய் தவறுதல் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஏற்படும். பாலிசிஸ்டிக் ஓவரி பாதிப்பு யாருக்கு ஏற்படுது, அதோட அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. PCOS இருக்கிற பெண்களோட குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு இந்த பிரச்சனை ஏற்படுற பட்சத்தில் முக்கியமான அடிப்படை காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ். அதாவது PCOS பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆண்ட்ரோஜன்ஸ் சாதாரணமாக சுரக்கிற அளவை விட அதிகமாக சுரக்கும். இது அதிகமாக சுரந்துச்சு அப்படின்னு சொன்னால் கருப்பையில் கருமுட்டை உருவாகிறதையும் உருவான கருமுட்டை வெளியே வர்றதையும் தடுக்குது. PCOSோட அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முகப்பரு, அதிகமான முடி வளர்ச்சி, எடை அதிகரிக்கிறது, கருவுறுதலில் சிக்கல்கள், ஒழுங்கற்ற மாதவிடாய், கருவுறாமல் இருக்கிறது, முகம், மார்பு, வயிறு, கட்டை விரல் இல்லைன்னா கால் விரல்களில் முடி வளர்ச்சி, ஆண்கள் மாதிரி வழுக்கை விழறது இல்லைன்னா ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி முடி அடர்த்தி இல்லாமல் ஒரு மெல்லிய முடியாக இருக்கிறது, நீர்க்கட்டிகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா PCOSோட அறிகுறியாக சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து பரிசோதனைன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது மாதவிடாய் ஏற்பட்ட தேதி, உடல் எடை மாற்றம், அப்புறம் மற்ற அறிகுறிகளை பற்றின முழுமையான விவரங்களை அவங்கக்கிட்ட சொல்லணும். அதே மாதிரி ரத்த அழுத்தம், BMI, அப்புறம் இடுப்பு அளவு, இதெல்லாமே தெரிஞ்சுட்டு அதை அளவிட்டு தெரிஞ்சுக்குவாங்க. முடி வளர்ச்சியோட பகுதிகளை பார்ப்பாங்க. சிலர் வந்துட்டு முடிகளை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் PCOS இருக்கிற பெண்களுக்கு முடி வளர்ச்சி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முடியை வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கணும். அதே மாதிரி கருப்பைகளில் விரிவு ஏற்பட்டிருக்கான்னு நீர்க்கட்டிகளோட எண்ணிக்கையும் பரிசோதிப்பாங்க. இடுப்பு பகுதியை அல்ட்ராசவுண்ட் உபயோகப்படுத்தி டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. இது நீர்க்கட்டிகள், அப்புறம் கருப்பை, அப்புறம் அதோட கருப்பை பாதை, இதெல்லாமே வந்துட்டு பரிசோதிக்கிறதுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்தத்தில் ஆண்ட்ரோஜென்ஸ் ஹார்மோன் அப்புறம் குளுக்கோஸோட அளவையும் சோதித்து பார்ப்பாங்க. பொதுவாக நம்ம பதப்படுத்தப்பட்ட உணவு, சர்க்கரை சேர்த்த உணவுகளை தவிர்க்கணும். அதே மாதிரி முழு தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் இதை வந்து ஜாஸ்தி சேர்த்துக்கணும். ரத்தத்தில் குளுக்கோஸோட அளவை குறைக்கும் உதவி செய்கிற உணவுகளை எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்சுலின் சுரப்பை வந்துட்டு அதிகப்படுத்துகிற உணவுகளை எடுத்துக்கணும். உடம்பு எடையில் 10% இழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் மாதவிடாய் சுழற்சி சரியாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம பல்வேறு சிகிச்சைகள் இருந்தாலும் கூட நம்ம வந்துட்டு அதை ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சிகிச்சையை எடுத்துக்கணும். அதே மாதிரி செயற்கை கருவுறுதல் வந்துட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதோட காஸ்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அறுவை சிகிச்சை வந்து இதுக்கு எடுக்க முடியும். அந்த அறுவை சிகிச்சையின் மூலமாக அந்த ஆண்ட்ரோஜன் சுரப்பை குறைச்சும் நீர்க்கட்டிகளை அகற்றவருக்கும் முடியும். பொதுவாகவே PCOS problem இருக்கிறவங்க வறுத்த பொரிக்கப்பட்ட பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அப்புறம் அதிக கொழுப்பு இருக்கிற கேக்கு, ஸ்வீட்ஸு, குளிர்பானங்கள் இந்த மாதிரி உணவுப் பொருட்களை தவிர்க்கணும். வாரத்துக்கு 5 நாட்கள் குறைஞ்சது 30 நிமிஷங்கள் நட, ஓடுறது, நீச்சல், யோகா இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதை வந்துட்டு நம்ம ரெகுலராக பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் கர்ப்பப்பை பலம் பெறதுக்கும் உதவும். ஹார்மோன் வந்து ஒழுங்கு, ஹார்மோனோட இது வந்து பார்த்திங்கன்னா சீராக இருக்கும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு PCOS problem இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறை மேற்கொண்டாவே நம்ம பாதி நோயை வந்துட்டு விரட்டிட முடியும். பெண்களுக்கு பொதுவாக இந்த இது வர்றதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நம்மளோட உணவு முறை தான். ஸோ உணவு முறை மாற்றிக்கிட்டாவே போதும். ரெண்டாவது இது வந்து பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறது. ஸோ உடற்பயிற்சியும் உணவு முறையும் நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாவே ஒரு 75% இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளால் விடுதலை பெற முடியும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.